ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு பிடிச்ச சில உறவுகள் திடீர்னு பார்த்திங்கன்னா நம்மளை பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம மனசில் ரொம்ப வேதனையோட கஷ்டத்தோடு இருப்போம். அவங்களால மனசு ரொம்ப காயப்பட்டு வர இருக்கும். இப்படியெல்லாம் நம்மளை பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு போன உறவுகள் இது தெரிஞ்சுன்னா உடனே தேடி வருவாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உனக்கு ஒன்று பிடிக்காத நேரம், உன்னோடு யாருமே பேசாத போது, உங்களுக்குள்ளே உங்களை குறை சொல்லும்போது, உங்களுக்கு கோபம் வரும்போது, உங்களை யாராவது வெறுக்கும்போது, உங்களுக்கு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மௌனமாக இருக்கணும். அதே போல் அளவோடு பழகணும். ஒருவருக்கு நம்ம தேவை இல்லை அப்படிங்கும்போது, அவங்க நம்மளை மதிக்கலை அப்படிங்கும்போது நம்ம மதிப்பு அவங்களுக்கு தெரியலை. இதுதான் உண்மை. எல்லா உறவுகள்கிட்டையும் அளவோடு பழகணும். அது தேனாக இருந்தால் வர அளவுக்கு அதிகமாக நம்ம அதை சாப்பிட்டோன்னா அது திகட்டும், அந்த இனிப்பு என்ன ஆகும், திகட்டும். அதே போல தான் நம்ம உறவுகள் எவ்வளோ அன்பாக இருந்தாலும் நம்ம அவங்கக்கிட்ட பழகுற விதம் கொஞ்சம் அளவோடு இருக்கும்போது அந்த உறவு தேன் போல் இனிக்கும். அளவுக்கு மிஞ்சி நம்ம அவங்கக்கிட்ட இருந்தோன்னா அது என்ன ஆகிரும்னா திகட்டி போயிடும். அதே போல தான் பொறுமை ஒரு கசப்பான செடி தான். ஆனால் நம்ம பொறுமையோடு காத்தி இருக்கும்போது அது ஒரு இனிப்பான ஒரு விஷயமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருது, யாராவது ஒருத்தங்க உங்களை பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா பொறுமையாக இருக்கணும். அதே போல தான் நியாயம் வர சில நேரம் என்ன ஆகும்னா ஆளுக்கு தகுந்தாற் போல் மாறும். பிடிக்காதவங்கன்னா நியாயம் ஒரு மாடலில் இருக்கும், பிடிச்சவங்கன்னா இன்னொரு மாடலில் இருக்கும். பிடிக்காதவங்களுக்கு நியாயமும் பிடிக்காதது மாதிரி தான் சொல்லுவாங்க. அதே இது பிடிச்ச நபர்னால் அவங்களுக்கு தகுந்தாற் போல் நியாயம் மாறிட்டு தான் இருக்கும். அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே கடினமான பாதையை தான் என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும். அந்த பாதையில் தான் போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது. ஏன்னா அந்த பாதை எப்படிப்பட்ட பாதை, கடினமான பாதை. அதனால நிறையவே நம்மகிட்ட போட்டி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு வைங்களேன், பொறாமைப்படுறதுக்கு ஆள் இல்லைன்னு வைங்களேன், வெற்றி ரொம்ப எளிமையாகவே சீக்கிரமாகவே நமக்கு கிடச்சிரும்.
ஒருத்தங்க வாழ்க்கையில் பணம் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய பேர் புகழ் எல்லாமே பணம் இருக்கும் வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் குணத்தால் கிடைக்கும் நல்ல பேர் நம்ம இறந்து போனாலும் இறுதி வரை நிலைச்சிட்டே இருக்கும். பணத்தில் வரக்கூடிய பேர் புகழ் எல்லாமே அந்த பணம் ஒருவேளை நம்மக்கிட்ட இல்லாமல் பண வசதி நம்ம பின்தங்கி போகும்போது அந்த பேர் புகழ் எல்லாம் என்ன ஆயிரும்னா போயிடும், மறைஞ்சு போயிடும். நம்ம குணத்தை பார்த்து, நம்ம நடக்கிற அன்பான அந்த செயலை பார்த்து வரக்கூடிய அந்த குணம், அந்த பேர் நம்ம இறந்து போனாலும் அது என்றைக்குமே நிலைச்சிட்டு இருக்கும். அதே போல தான் சண்டையாக இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க சண்டை போட்டுட்டு போனாங்கன்னா அமைதியாக இருப்பவர்கள் தவறு செய்தவங்க அப்படின்னு இல்லைங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க கோழனியும் இல்லை. அந்த சண்டையில் ஏதாவது வார்த்தை விட்டுட்டா அந்த உறவு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு அதை உணர்ந்தவங்க தான் அமைதியாக இருப்பாங்க. அதனால யாராவது ஒருத்தங்க சண்டை போட்ட உடனே அமைதியாக இருந்தாங்கன்னா இவங்க ஒரு கோழை, ஒரு பலசாலியே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. அதே போல தான் உறவுகள்கிட்டெல்லாம் வளைஞ்சி மூங்கில போல இருக்கணும். யாருக்காகவும் ஒடிஞ்சு போயிடக்கூடாது. ஆனால் ஒடிஞ்சு போயிட்டோன்னு வைங்களா, நம்மளை தூக்கி நிறுத்த இந்த உலகத்தில் யாருமே வரவே மாட்டாங்க. யாராவது நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நம்ம ஒடிஞ்சு விழுந்துட்டா அவங்க நம்மளை தூக்கி நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம ஒடிஞ்சு விழுந்த அடுத்த செகண்டே நம்ம தூக்கி நிறுத்துவோம்னு சொல்லி சிலவங்களை நினச்சிருப்போம் இல்லையா? எல்லாத்தையும் சொல்லலைங்க, சில நபர்கள் அவங்க அதுவரை கூடவே இருப்பாங்க. ஆனால் நம்ம ஒடிஞ்சு விழுந்த பிறகு எங்கே நம்ம தூக்கி விட வேண்டியது வருமோ அப்படின்னு சொல்லி காணாமலே போயிடுவாங்க. ஆனால் நம்ம எழுந்து நிமிர்ந்து நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நிமிர தொடங்கும்போது பல அறிவுரைகள் நமக்கு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் அந்த அறிவுரை சொல்லதுக்கு நம்ம வாழ்க்கையில் அவங்க தகுதியே இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு நபர் நம்மளை பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாள் பிடிச்சது மாதிரி நம்ம கூட இருந்துட்டு திடீர்னு நம்மளை பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனாங்கன்னா பின்னால் போய் கெஞ்சாதீங்க.
நீ என்கிட்ட பாசமாயிரு, முந்தைய மாதிரி பேசு அப்படின்னு சொல்லி தயவு செய்து கெஞ்சாதீங்க. கெஞ்சும்போது அவங்க நம்மளை ஏளனமாக தான் பார்ப்பாவ. ஏன்னா நம்ம சுயமரியாதை அங்கே நமக்கு இழந்து போயிடும். அவங்க நம்மளை பிடிக்கலை அப்படின்னு சொல்லி வெறுத்து ஒதுக்குனாங்கன்னா மௌனமாக இருங்கங்க. இந்த மௌனம் வந்து பல பல பிரச்சனைக்கு ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லுவேன். மௌனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. அவங்க நம்மளை பிடிக்காமல் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஐயோ, நம்மளை அன்பாக வச்சுருந்தாங்களே, பாசமாக வச்சுருந்தாங்களே, இன்றைக்கி திடீர்னு நம்மளை பிடிக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசு ஒடிஞ்சு போய் தவறான ஒரு முடிவை எடுத்தீங்கன்னு வைங்களேன், கஷ்டப்பட போகிறது நீங்கள் தாங்க, அவங்க இல்லைங்க. இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ இளைஞர்கள், வாலிபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் சரி, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்கனாலும் சரி, இல்லைன்னா கணவன் மனைவி வர திடீர்னு மனசு நொடிஞ்சு தவறான முடிவுகளுக்கு நேராக செல்கிறாங்க. சூசைடு, தற்கொலைங்கிற ஒரு முடிவுக்கு வாராங்க. இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க, பெண்களும் பாதிக்கப்படுறாங்க. ஒரு செகண்ட் யோசித்து பாருங்க. யாரோ ஒருத்தங்க உங்களை பிடிக்கலைங்கிற ஒரே காரணத்துக்காக சூசைடு வர நீங்கள் போகிறீங்களே, உங்கள் உயிரை இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றதுக்கு உங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, உங்களை வளர்த்து கொண்டு வர உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு செகண்ட் அவங்களுக்காக நீங்கள் யோசித்து பார்க்கணும். இன்னொன்று, இவ்வளோ நாள் உங்களை பிடிச்சி வாழ்ந்துட்டு திடீர்னு பிடிக்கலைன்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல, அவங்க முன்ன நீங்கள் கோலத்தனமாக முடிவெடுக்காதீங்க. முன்ன வாழ்ந்து காணிங்க. யார் உங்களை பிடிக்கலைன்னு சொன்னாங்களோ அவங்க முன்ன அவங்களுக்கு விட, அதாவது அவங்க வாழ்கிறத விட நீங்கள் பல மடங்கு நல்லா வாழணும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற பதிலடியாக இருக்கும். நீங்கள் இப்படி தலையை நிமிர்ந்து வாழ தொடங்கும்போது உங்களை தேடி உடனே வருவாங்க. இப்படி தேடி வரக்கூடிய உறவை திருப்பி சேர்த்துக்கணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். உங்களை நீங்கள் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும்போது வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, இவங்க போகிறதுக்கு காரணம் ஒரு புது உறவாக வர இருக்கலாம். இப்போ நீங்கள் அந்த புது உறவை விட மேலாக இருந்திருக்கலாம், அதனால் அவங்க வந்திருக்கலாம். அவங்க பணத்துக்காக போய் இன்னொரு உறவு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் உறவை கட் பண்ணிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள உங்கள் வாழ்க்கையில் சேர்க்காதீங்க. ஏன்னா அதாவது பிடிக்காதுன்னு சொல்லி ஒரு டைம் போனவங்களுக்கு அடுத்த டைம் போகிறது என்ன பெரிய விஷயமாங்க? உங்களுக்காக வாழுங்க, அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.